கொண்டிருக்கிறதுனா முதல்ல அதுக்கு முன்னாடி நம்ம சிறப்பு பேச்சாளர் அண்ணன் இளஞ்சூரியன் அவர்களையும் மற்றும் நம் கழக முன்னோடிகள் அனைவரையும் இங்க வருக வருக என வரவேற்று, அதே போல் இந்த கூட்டமானது எதுக்கு கூடியிருக்காங்கன்னா, இந்த மனித சங்கிலி போராட்டம் எதுக்கு நடந்து கொண்டிருக்கிறதுனா, இன்னைக்கு ஆளும் கட்சி திமுக அரசை கண்டித்து, அதாவது இந்த சொத்து வரி உயர்வு, அதே போல மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அதே போல நம்ம பேருந்து கட்டண உயர்வு, இது எல்லாத்தையும் உயர்த்திட்டே போயிட்டு இருக்காங்க. அதே போல குடிநீருக்கு இது உயர்வு, சாதாரண மக்களுக்கு எல்லாமே வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. மக்களுக்கு நல்லாட்சி தரோம்னு சொல்லிட்டு இப்ப பார்த்தா அவங்களுக்கு எல்லாம் தொந்தரவு, வாழ்வாதாரத்துக்கு தொந்தரவு ஆகிற மாதிரி ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. இதை கண்டித்து தான் இது நம்ம போராட்டமானது நம்ம அதிமுக சார்பில் அண்ணன் எடப்பாடி அவர் அறிவுரைப்படி நம் மாவட்ட செயலாளர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவரின் ஆணைக்கிணங்க நடந்து கொண்டிருக்கிறது. இதே போல இது மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இந்த ஆட்சி எந்த அளவுக்கு அவலப்படுத்திட்டு இருக்காங்க, மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டு இருக்காங்க, இவங்க பண்ணிட்டு இருக்கிற ஃப்ரீ இலவசம் சொல்லிட்டு மத்த இதெல்லாமே நமக்கு வாழ்வாதாரத்தை எல்லாம் சீர்கெடுக்கிற மாதிரி ஆண்டு கொண்டிருக்காங்க. இதை கண்டித்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும், எந்த அளவுக்கு இந்த கேவலமா ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க திமுக அரசுன்னு சொல்லிட்டு. இதை உரையாற்ற எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. அதே போல அடுத்ததாக நம்ம அண்ணா அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் முரளி அவர்கள் உரையாற்றுவார்.
முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆசை இணங்க இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்து கொண்டது. நமது மாவட்ட செயலாளரின் ஆணைக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நமது பகுதி செயலாளர் மஞ்சு அவர்களுக்கும் மற்றும் நமது பேச்சாளர் இளஞ்சூரியன் அவர்களுக்கும் நமது முன்னாள் கவுன்சிலர் ரமேஷ் அவர்களுக்கும் மற்றும் கவுன்சிலர் சிவராம மாதேஷ் அவர்களுக்கும் நம்ம அக்கா அலமேல் அவர்களுக்கும் அண்ணன்.
உடன்பிறப்புகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திமுக ஆட்சி ஒரு போராட்டமான ஆட்சியாக உள்ளது. மக்களுக்கெல்லாம் விலைவாசி விஷம் போல உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பெட்ரோல் விலை உயர்ந்து விட்டது, டீசல் விலை உயர்ந்து விட்டது, சமையல் எரிவாயு விலை உயர்ந்து விட்டது. சமையல் எரிவாயு 100 ரூபாய் மானியம் தருகிறேன் என்று கூறினார், அதுவும் கிடையாது. அதே போல மின்சாரம் நமக்கு 3 ஆண்டு கால ஆட்சியில் 3 முறை மின்சார உயர்வை ஏற்றி விட்டார்கள். இதையெல்லாம் என்ன என்று கேட்டால் திமுக ஆட்சி இதுதான் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி என்று கூறுகிறார்கள். இது நியாயமா? பெரியோர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு பால் விலையெல்லாம் உயர்ந்து விட்டது, அத்தியாவசியமான பொருள் விலையெல்லாம் உயர்ந்து விட்டது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவர்கள் என்ன கூறினார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் கொடுப்பதாக கூறினார்கள். அதுவும் கிடையாது. அதே போல நகை கடனை எல்லாம் தள்ளுபடி என்று கூறினார்கள், அதுவும் கிடையாது. அதே போல சங்க கடனை தள்ளுபடி செய்கிறேன் என்று கூறினார், அதுவும் கிடையாது. கல்வி கடனை ரத்து செய்கிறேன் என்று கூறினார், அதுவும் கிடையாது. அவர்கள் வாழ்க்கையே ஒரு பொய்யான வாழ்க்கையாக இருக்கின்றது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே என்பது போல அவர்களுடைய வாழ்க்கை நமது புரட்சி தலைவர் அன்றே எடுத்து கூறியுள்ளார். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நமது புரட்சி தலைவியின் ஆட்சி ஒரு செழுமையான ஆட்சியாக இருந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அவருடைய வழியில் வந்த நமது அன்னார் எடப்பாடி அவர்களின் 4.5 ஆண்டு ஆட்சியும் மிகவும் செழுமையானவாகவும் இருந்தது. இதையெல்லாம் மனதில் கொண்டு பெரியோர்களே சற்று யோசித்து பாருங்கள். இப்போது நமது வாழ்வாதாரம் ரொம்ப நிலை குலைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் மனித சங்கிலி என்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் கொண்டு வந்து தமிழகம் முழுவதும் அவர்களை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும், திமுக ஆட்சியை, விடிய ஆட்சியை. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அவ்வளவு போராட்டங்களையும் செய்து அவர்களை வீட்டிற்கு அனுப்புவோம் அனுப்புவோம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஓசூர் மாநகராட்சியினுடைய எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த பகுதி கழக செயலாளர் துடிப்புமிக்க இளைஞர் அன்பு தம்பி மஞ்சு அவருடைய தலைமையிலும், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் முரளி அவர்கள் தலைமையிலும், மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீராம் அவர்களுடைய தலைமையிலும், இந்த ரமேஷ் அவருடைய தலைமையிலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் லோகநாத் அவர்களுக்கும், மாதேஷ் அவர்களுக்கும், அலமேலு அக்கா அவர்களுக்கும் மற்றும் பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உறுதியாக்கிக் கொள்கிறேன். இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் என்பது இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் நம்முடைய கழகத்தோடு இணைந்து தன்னுடைய உள்ள குமரல்களை வெளிப்படுத்துகின்ற வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவல நிலையை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்க. ஸ்டாலின் வந்த பின்னாடிதான் தமிழ்நாடு குட்டிச்சவர் ஆயிருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
அதே அவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மதுவிலக்கை ஒழிக்கிறோம்னு சொல்லி கருப்பு சட்டை போட்டுட்டு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. மகன், அம்மா, புள்ள, அக்கா, அத்தை எல்லாரும் சேர்ந்த குடும்பமே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து 40 மாதங்களை கடந்து விட்டது. இன்னும் வந்து அவங்க வந்த பின்னாடி விஷச்சாராயத்தால் வந்து உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது. மதுவால் உயிரிழந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. கனிமொழி சொன்னாங்க, எல்லாம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க. ஒரே ஊர்ல 50-52 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க. இன்னொரு ஊர்ல ஒரு 40 பேருக்கு மேல. அப்படி நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இந்த விஷ சாராயத்தால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள். அதனால கையால் ஆகாத இந்த திமுக அரசை கண்டித்து மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் மக்களை பாதுகாக்க முடியும் என்ற நிலையிலே இருப்பதால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு இடத்துல வந்து காவல்துறை அதிகாரியே வந்து ஒரு பெண் காவல்துறை அதிகாரியே முடியை பிடிச்சு இழுத்து அடிக்கிறாங்க. அப்போ யாருக்கு பாதுகாப்பு இருக்கு? மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாக்கின்ற காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லை. கிருஷ்ணகிரியில பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞரை, மக்களுக்காக போராடுகின்ற அந்த வழக்கறிஞரை கம்பத்தில் கட்டி வச்சு அடிக்கிறாங்க. எங்க இருக்குது பாதுகாப்பு? அப்போ சாதாரண மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்படி அவல நிலையை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவங்க சொன்னது ஒண்ணு கூட நடத்தல. மக்களுக்கு வந்து இன்னைக்கு தொல்லை தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மின்சார உயர்வுல வந்து இன்னைக்கு மின்சாரத்தெல்லாம் குறைக்கிறேன்னாங்க. மாசத்துக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை வந்து கணக்கெடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி மின்சார உயர்வு இன்னைக்கு பாத்தீங்கன்னா 400 ரூபாய் 500 ரூபாய் கட்டி இந்த குடும்பங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு பல மடங்கு உயர்ந்துருச்சு வேண்டிய நிலைமை இருக்கிறது. அந்த சொத்து வரி உயர்றதுனால இந்த ஒசூர் பகுதி பாத்தீங்கன்னா நிறைய தொழிற்சாலைகள் இருக்கிற ஏரியா, பல பகுதிகளில் இருந்து வந்து இங்க வந்து குடியிருந்த தொழிற்சாலைகள் போறவங்களாம் வந்து வாடகை இருக்கிறாங்க. இந்த சொத்து வரி உயர்த்தும் போது வீட்டு ஓனர் என்ன பண்றான், வாடகையை உயர்த்துறான். அதனால இதையெல்லாம் கடுமையாக கண்டிச்சு இந்த நிலை அப்படியே நீடித்தால் மக்கள் வந்து சொல்லனா துயரத்துக்கு ஆளாகுவர் என்பதால் தான் நம்முடைய பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலின் பேரில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். விலைவாசி எல்லாம் குறைக்கிறேன்னாங்க, பெண்களுக்கெல்லாம் வந்து சிலிண்டர் விலை குறைக்கிறேன்னாங்க. அதே போல நம்முடைய ஆட்சியில செஞ்சிருந்த எல்லா திட்டங்களையும் முடக்கிட்டாங்க. நீங்க நினைவு இருக்கும், இந்த கொரோனா காலத்துல வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இலவசமா வந்து இந்த அம்மா உணவகத்துல வந்து எல்லாமே உணவெல்லாம் இலவசமா கொடுத்து போய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அம்மா உணவகத்தெல்லாம் இழுத்து மூடுறான். இன்னைக்கு வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கிற வந்து சென்னை பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 தொழிலாளி சாப்பாடு இல்லாம இறந்துட்டான். ஆனா அம்மா உணவகம் இருக்கும்போது அந்த தொழிலாளி எல்லாம் வந்து நம்ம அம்மா உணவகத்துல உணவு அருந்தி சாப்பிட்டுருந்தாங்க. பசியை போக்கி அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டிருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்த திட்டங்களை எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி முடக்கி கொண்டிருக்கிறார்கள். அவங்க குடும்பம் வளரணும், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சொத்துக்கள் வந்து உயரணுன்றதுக்காக தான் இந்த இதெல்லாம் பண்ணிருக்காங்க. தவிர மக்கள் மீது அக்கறையோ மக்கள் நலனில் அக்கறையோ இல்லாத ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி. வெகு விரைவில் வந்து இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதே போல படிக்கிற இளைஞர்களுக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆட்சியில வந்து 10 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. அதுல நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் நம்முடைய அமைச்சருடைய பரிந்துரையின் பேர்ல நம்முடைய முதல்வராக இருந்த அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் வந்து இங்க ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க. நிறைய இந்த ஒசூர் மாநகராட்சியுடைய வளர்ச்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வித்திட்டு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே வருகின்ற காலங்களில் இந்த 40 மாத ஆட்சியிலே மக்கள் படுகின்ற துயரங்களை எல்லாம் நாம் எப்படி வெளிப்படுத்தணும்னு சொன்னா, 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இங்க வந்திருக்கின்ற கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும் அவருடைய இடத்திற்கு ஒவ்வொருத்தரும் வந்து இந்த திமுக ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லி இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதை அவருடைய எண்ணத்திலே உயர்த்த வேண்டும். வருகின்ற காலங்களில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அவர் வந்த பின் தான் தமிழகத்திலே அமைதி நிலவும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.